Hello friends, welcome to VG'S Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஹோட்டல் ஸ்டைல் ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாயா செய்யறதுக்கு நல்லா எலும்பு பீஸாக ஹாஃப் கிலோ அளவுக்கு எடுத்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு குக்கரில் சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாவை கீரி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை ஒரு அஞ்சு ஆறு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறு விசில் வரைக்கும் வந்துடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மட்டன் எலும்புலாம் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் கால் கப் அளவுக்கு தேங்காவை கீரி எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு எட்டு முந்திரி பருப்பு, மூணு பச்சை மிளகா, அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா நைஸாக அரைச்சாச்சு. உங்கள்கிட்ட கசகசா இருந்தால் அதை ஒரு அரை அரை ஸ்பூன் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கடல் பாசி சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கடல் பாசி சேர்க்குறப்ப அது நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். நீங்களும் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இதில் நம்ம மிளகாத்தூள் சேர்க்க போகிறதில்ல. காரத்துக்காக பச்சை மிளகாவும் பெப்பர் பவுடர் மட்டும்தான். அதனால் நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புதினா சேர்த்துருக்கேன். இது நல்லாவே ஃப்ளேவர் கொடுக்கும். ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த பாயாவை இடியாப்பம், சப்பாத்தி, பரோட்டா, ஆப்பம் கூட வச்சு சாப்பிட்றப்ப டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வேக வச்சு எடுத்து வச்சுருக்க ஆட்டுக்காலை உள்ளே சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்து வச்சுருக்க தேங்காய் விழுதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காவும் முந்திரி பருப்பும் சேர்க்கறதுனால இது இன்னும் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை மூடி போட்டு ரெண்டு விசில் வரைக்கும் வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு விசில் வந்துடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா பார்க்கவே எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த பாயா ரெசிப்பியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் விஜிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.